ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். பெருமாள் திருமொழியில் ஊனேறு செல்வத்து தசகத்தில் ரெண்டாவது பாசுரத்தை அனுபவிக்கலாம். முதல் பாசுரத்தில் உடற்பிறவி ஆண் வேண்டேன் அப்படின்னு பிரார்த்திச்சார். எனக்கு இந்த அனித்தியமான சரீரத்தை பெருமாள் கொடுக்க வேண்டாம், இந்த சரீரத்தினால துக்கம்தான் ஏற்படுறது, அப்போ துக்கம் இல்லாத தன்மை வேணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் ஆழ்வார் இந்த சரீரம் வேண்டான்னு பிரார்த்திச்சாரோன்னு நினச்சி கூட இருந்தவா கேட்குறா, நீர் உடம்பு வேண்டான்னு கேட்டார், அந்த உடம்பு துக்கத்தை கொடுக்கறது, அப்போது துக்கம் கொடுக்கக்கூடியதான சரீரம் வேண்டாம் அப்படிங்கிறது தாத்பரியம். சரி, அது இந்த பூலோகத்தில் தான். நீர் ஸ்வர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோ, அங்கே சுகத்தை மாத்திரமே அனுபவிக்கக்கூடியதான தன்மை. கேட்குற சமயத்தில் பஞ்சபக்ஷிய பரமான்னம் கொடுப்பா, நமக்கு ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்கு தேவலோகத்து ஸ்திரீகள் இருப்பா, நமக்கு கேட்குற வஸ்திரம் கேட்குற நகைகள் கொடுப்பா, நமக்கு முன்னாடி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடக்கும். அப்போது எல்லா விதமான சுகத்தையும் தேவலோகத்தில் அனுபவிக்கலாமே. அப்போது தேவலோகம் வேணும் ஸ்வர்க்கம் வேணுன்ற ஆசை ஏன் படக்கூடாது? இந்த பூலோகத்தில் மனுஷ ஜென்மா வேண்டான்னு சொன்னேர், இப்போ தேவலோகத்தில் உனக்கு வந்து ஒரு இடம் கொடுத்து தேவபோகத்தை அனுபவிக்க ஸ்வ ஸ்வர்க்கத்தில் இடம் கொடுத்தா நீர் என்ன பண்ணுவேர் அப்படின்னு கேட்குறா. கேட்ட உடனே ஆழ்வார் சாய்ச்சார், ஸ்வர்கலோக போகம் என்ன, இந்த அது இல்லாத இந்த பூமியில் இருக்கக்கூடிய போகம் என்ன, ரெண்டும் வேண்டாம் அப்படின்னு சாய்க்கிறார். அந்த பாசுரம் ரெண்டாவது பாசுரம். ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச்சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையே நாவேனே. இந்த லோகம் என்ன, சொர்க்கம் என்ன, எல்லா ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து ஒன்றா வந்தால் கூட திருவேங்கடமலையில் இருக்கக்கூடிய சுவாமி புஷ்கரணியில் இருக்கக்கூடிய மீனுக்கு இருக்கக்கூடிய பெருமை இந்த சுகங்கள் எல்லாம் வராது அப்படின்னு சாய்க்கிறார். ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ, கெடாத சம் சம்பத்து, அதாவது அழியாத யௌவனத்தை உடைய அப்சரசுகள். இந்த அப்சரசுக்கெல்லாம் அழிவு உண்டு, ஆனால் நம்மளை கம்பேர் பண்ணோன்னா அவளுடைய லைஃப் டைம் லைஃப் ஸ்பேன் அதெல்லாம் ஜாஸ்தி. அப்போது அவளுக்கு அழிவு இல்லைங்கிறதுல தாத்பரியம் என்னன்னா, நம்மளை காட்டிலும் பல ஆயிரம் வருஷங்கள் அவள் இருக்கா அப்படிங்கிறதுனால அவளுக்கு அழிவில்லாத யௌவனம் உண்டு அப்படிங்கிறதுக்கு தாத்பரியம் இதுதான். தற்சூழ இந்த அழகு மேன்மை பொருந்திய நித்திய யௌவனம் மாதிரியே காட்சி அளிக்கக்கூடியதான ஹீரோயின்கள், ஹீரோயின்னா சொர்க்கலோகத்து ஹீரோயின்கள் அப்சரசுக்கள் தற்சூழ, இவன் வேண்டான்னு எழுந்து போனா கூட இவன் மேலே வந்து உழறாளாம். தற்சூழ அப்படி இருக்கக்கூடியதான வானாளும் செல்வமும், சொர்க்கத்தில் அனுபவிக்கக்கூடியதான சம்பத் என்ன, மன்னரசும் யான் வேண்டேன், அந்த சொர்க்கத்தை காட்டிலும் கம்மியாக இருக்கக்கூடிய பூலோகத்தில் இருக்கக்கூடிய ராஜ்யஸ்ரீயும் கூ கூட்டி கொடுத்தா கூட, கூட்டின்னா ரெண்டையும், வானாலும் செல்வமும் மன்னரசும்னு ரெண்டையும் சேர்த்து கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம். வேண்டான்றதுக்கு தாத்பரியம் என்னன்னா, இதில் குறை இருக்குங்கிறது அப்புறம் இருக்கட்டும், நான் நினச்ச புருஷார்த்தம் இது இல்லை, அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஆழ்வார் சாய்க்கிறார். இந்த அரம்பையர்கள் தற்சூழங்கிறது, அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் செல்வம்னு ஒரு ஒரு அர்த்தம், அரம்பையர்கள் தற்சூழ மன்னரசும் யான் வேண்டேன்னு ஒரு அர்த்தம். அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் இன்பம்னு புரியறது. சொர்க்கலோகத்தில் ஸ்திரீகள் இருக்கா, அப்சரசுகள் இருக்கா, அவ சூழ்ந்து கிடைக்கக்கூடியதான இன்பமும் வேண்டான்னு சொல்கிறார். ஆனால் அரம்பையர்கள் தற்சூழ மன்னரசும் யான் வேண்டேன்றதுக்கு எப்படி அர்த்தம் வரும் அப்படின்னு கேட்டால், அந்த ஊர்வசி அப்படிங்கிறவ தேவலோக ஸ்திரீ, அவள் எப்படி பூலோக மன்னர்களோட தொடர்பு அவளுக்கு எப்படி ஏற்படும், சம்பந்தமானது எப்படி ஏற்படும்னா நடந்திருக்கு. புரூரவசுன்ற ராஜா நல்ல பெரிய க்ஷத்ரியன், தீரோதாத்த நாயகன், அவன் இந்திரனுக்கு சகாயம் பண்ணுறதுக்காக அமராவதி போகிறான். அங்கே அசுரர்களெல்லாம் வந்து துவம்சம் பண்ணிட்டு இந்த ஊர்வசியை அழிச்சுட்டு தன்னோட தேரில் அழிச்சுட்டு போயின்னு இருக்கான். அமராவதியில் கொஞ்சம் மட்டமான ஆட்சி போல இருக்குது, ரோடெல்லாம் சரியில்லை, முனிசிபாலிட்டி சரியில்லை, கார்பரேஷன்னு சொல்லணும், அது சரியில்லை, ரோடெல்லாம் சரியாக போடலை. அப்போ அந்த தேர் வருது. தேர் வரச்சே தனக்கு பக்கத்தில் உட்கார்ந்துன்னு இருக்கக்கூடியதான ஊர்வசி, அதாவது புரூரவஸ் புரூரவஸ் பக்கத்தில் ஊர்வசி உட்காந்துன்னு இருக்கா. அப்போ தேர் இந்த ரோடு சரியில்லாத மெட்ராஸில் மடிப்பாக்கம் ஏரியா எப்படி இருக்குமோ அப்படி எனக்கு தெரிஞ்சது மடிப்பாக்கம் மெட்ராஸில் மட்டமான ரோடு நிறைய இருக்கும். அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடியதான ரோட்டில் பள்ளமும் குழிகளும் இருக்கக்கூடிய ரோடு, அந்த ரோட்டில் இந்த தேர் போகிறது சொர்க்கத்தில் அமராவதியில் போகிறச்சே தேர் கடபடான்னு ஆடுறது. ஒரு பக்கம் ஏறி இறங்கி பள்ளம் குண்டு குழி, குண்டு குழியில் ரோடு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற இடம் அது. அப்போ போடச்சே தேர் நல்லா ஆடுறது. ஆடுறச்சே இந்த புரூரவசு மேலே இந்த ஊர்வசியோடைய கையானது படுறது. அதை கவி சொல்கிறான் குவலயானந்தத்தில், எதயம் ரதசங்ஷோபாதம்சேனாம்சோ நிபீடிதா ஏக கிருதி கிருதி மதங்கேஷு சேஷமங்கம் புவோபரஹா. என்னுடைய உடம்புலேயே ஒரே ஒரு பார்ட்டு தான் ரொம்ப புண்ணியம் பண்ண ஆர்கன் பார்ட்டு உடம்புல. ஏன் அப்படின்னா இந்த ரதம் ஆடி ஆடின ஆட்டத்தில் ஊர்வசி புரூரவசோடைய மேலே ப கை வச்சு பிடிச்சின்ட்டான். அப்போது புரூரவஸ் சொல்கிறான், என்னுடைய உடம்புலையே இந்த ஊர்வசி தொட்ட பாகமானது தான் மிகவும் புண்ணியம் பண்ணதான பாகம். இப்போ மீதி பாகமெல்லாம் உடம்புல இருக்கேன்னு கேட்டால் அதெல்லாம் பூமிக்கு பாரம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிட்டான். அப்போது இந்த பூலோகத்து மன்னர்களுக்கும் ஸ்வர்கலோகத்து ஸ்திரீகளோட சம்பந்தமானது ஏற்படும் அப்படிங்கிறத ஆழ்வார் இந்த ஒரே வார்த்தையில் காண்பிச்சிட்டார். அரம்பையர்கள் தற்சூழ மன்னரசும் யான் வேண்டேன் அப்படிங்கிறதுனால. அப்படி இந்த இரண்டு ஐஸ்வர்யத்தையும் சேர்த்து கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், வேற என்ன உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால், தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையே நாவேனே. தேன்கள்னா நிறை தேன் புஷ்பத்தை நிறைய மொய்க்கிறது. அந்த பூ நிறைய பூத்து இருக்கக்கூடியதான சோலைகளையுடைய திருவேங்கட சுனை, திருவேங்கடம், அந்த திருவேங்கட மலையில் இருக்கக்கூடிய ஒரு நீர் ஊற்று, அதில் மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனே. இல்லை, போன பாசுரத்தில் தானே குறுகாய் பிறக்கணும்னு கேட்டார், இப்போ ஏன் மீன் அப்படின்னு கேட்டார்னா, இந்த குருகு பட்சிக்கு ரெக்கை உண்டு, சிறகு உண்டு, அது எப்போ வேணால் பறந்து போயிடும். இந்த திருமலையை தாண்டி, திருமலையோட லிமிட்டை தாண்டி பறந்துடுத்துன்னா பிரயோஜனம் இல்லையே. அப்போது பறவைன்றதுக்கு ரெக்கை உண்டு, அந்த ரெக்கையினால் இந்த பறவை அந்த திருமலை லிமிட்டை தாண்டி எக்ஸீடாகி பறந்து போயிடும். ஆனால் மீன் அப்படி கிடையாது. இந்த சுனையில் எப்பயுமே தீர்த்தம் இருக்க போகிறது. அந்த தீர்த்தம் இருக்கிறதுனால மீனுக்கு அங்கே வாழ்க்கை ஸ்திரம் அப்படிங்கிறத சாதிச்சு மீனான பிறவி வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார் ரெண்டாவது பாசுரத்தில். அடுத்த பாசுரம், முதல் ரெண்டு பாசுரங்களில் திரியக்கா தனக்கு பிறப்பதற்கு உதாரணம் சாதிச்சார். சரி, மனுஷ ஜென்மாவும் தான் இருக்கட்டுமே, அதுலேயும் இந்த மாதிரி நமக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணக்கூடாதுன்னு அடுத்த விஷயத்தை சாய்க்கிறார். பின்னிட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் துன்னிட்டு புகலறிய வைகுந்த நிழ்வாசல் மின்வட்டச் சுடராழி வேங்கடக்கோன் தானுமிழும் பொன்வட்டில் விடித்துடனே புகப்பெறுவேன் ஆவேனே. பின்னிட்ட சடையானும், இந்த பின்னிட்ட சடையானும்க்கு ரெண்டு மூணு அர்த்தங்கள் சாதிக்கிறார் ஆச்சாரியாள். பின்னப்பட்ட சடையை உடையவன். பின்னப்பட்டன்னா தலைமுடியெல்லாம் வாரி பின்றா பாருங்கோ, அந்த மாதிரி பின்னப்பட்ட சடை உடையவன் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொன்று, பின்பக்கத்தில் பின்னிய சடையை உடையவன் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். மூணாவது அர்த்தம் பின்னிட்ட சடையன், பின்னிட்ட சடையானும் அப்படிங்கிறது பின்னாடி இருக்கக்கூடிய பின்னே இடப்பட்ட சடையான், அதாவது அந்த லைன்லேயே லாஸ்டாக இருக்கக்கூடிய சடையை உடையவன். நாலஞ்சு பேர் இருக்கா, அதில் பின்னிட்டவர் அப்படின்னா இவர் லாஸ்ட்டு அப்படின்னு அர்த்தம். அப்படி யார் அந்த மூணு நாலு பேர் அப்படின்னு கேட்டால், பின்னிட்ட சடையானா இருக்கக்கூடிய ருத்ரன், பிரமனும் பிரம்மா, இந்திரனும் இந்திரன், இவாள்லாம் லைனில் நின்றுட்டு இருக்காளாம். அதென்ன பின்னிட்ட சடையானுக்கு அப்புறம் பிரமன் அப்படின்னா, பின்னே வர்த்திக்க கடவனிரே புத்திரன். அப்பா பின்னாடி தான் பையன் நிற்கணும். அப்பா பையன் ரெண்டு பேரும் இருந்தால் முதல்ல கோஷ்டியிலெல்லாம் அப்பா நிற்கணும், அப்புறம் தான் பையன் நிற்கணும். அதை ஃபாலோ பண்ணி காண்பிக்கிறாளாம். அப்போது பிரம்மா, சிவன், அதுக்கப்புறம் இந்திரன் அப்படிங்கிற ஆர்டர் கிடைக்கிறது. அதுதான் வேதம் சொல்கிறது. சப்ரம்மா சசிவசேந்திரஹா. பிரம்மா, சிவன், இந்திரன் இவா இவாளோட தனக்கு சேர்ந்த பெருமையை கொண்ட இந்திரன், இவா மூணு பேரும் நிற்கிறா. நின்று என்ன பண்ணுறா அப்படின்னா, துன்னிட்டு புகழறிய வைகுந்த நிழ்வாசல். துன்னிட்டு அப்படின்னா நாமெல்லாம் போய் மலையப்பனை சேவிக்கிறதுக்கு லைனில் நிற்கிறோமே, லைனில் நிற்கிறச்சே நமக்கு முன்னாடி, நமக்கு சைடில், நமக்கு பின்னாடி இருக்கிறவாளெல்லாம் முந்திண்டு நாம் போகணும்னு நினைப்போம். அது நமக்கு ஏற்பட்ட சுபாவம் இல்லை. இந்த பிரம்மருத்ராதிகளுக்கெல்லாமும் இதே ஸ்திதி தான்ற ஆழ்வார். இப்போது நம்ம முன்னாடி சைடில் ஒருத்தர், பக்கவாட்டில் ஒருத்தர் வரார் அப்படின்னா அவரை முந்திண்டு நாம் முன்னாடி போயிடணும்னு நினைப்போம். நமக்கு முன்னாடி எத்தனையோ லட்சம் பேர் இருப்பா, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நம்ம அந்த சைடில் வரவர் நம்மளை ஓவர்டேக் பண்ணிடக்கூடாது, நமக்கு பின்னாடி இருக்கிறவா நமக்கு முன்னாடி போயிடக்கூடாது. அதே தான் இந்த பிரம்மா பிரம்மாருத்ரன் சிவ சிவன் இந்திரன்லாம் பண்ணுறா. ஒருத்தர் ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணிக்க பார்க்குறா. பெருமாள் சேவையில் அவ்வளோ ஈடுபாடு. துன்னிட்டு புகழறிய வைகுந்த நெழ்வாசல். இந்த திருமலை அப்படிங்கிறது வைகுண்டத்துக்கு துல்லியமான ஒரு திவ்யதேசம். அதை தான் இங்கே வைகுந்த நெழ்வாசல் அப்படின்னு சாய்க்கிறார். இவாளெல்லாம் ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கா அப்படின்னா, பெருமாள் சேவைக்கு பின்னிட்ட சடை அப்படின்றது ஏன் தலைக்கு பின்னாடி அவர் இந்த ஜட்டையை பின்னிக்கிறார் அப்படின்னா, நன்னா கீழே உழுந்து சேவிக்கணும். துவஜஸ்தம்பத்துக்கிட்ட நல்லா நாலு தடவை உழுந்து சேவிக்கணும் இல்லையோ. இப்போ தலைக்கு முன்னாடி ஜட்டை இருந்ததுன்னா சேவிக்கிறது கஷ்டம். தலை நெற்றியெல்லாம் தலை நெத்தியெல்லாம் தலை தரையில் படாது. அப்போது சேவிக்கிறதுல ஏதான ஒரு குறை ஏற்பட்டுடும் அப்படிங்கிறத உணர்ந்து சிவன் அந்த ஜட்டையெல்லாம் நல்லா பின்னாடி கட்டி இருக்க கட்டிண்டு உழுந்து நாலு தடவை சேவிக்கிறார். சேவிச்சு நெத்தி கீழே படணும், இந்த தலை நெத்தி தரையில் படணும். அப்படி தான் சேவிக்கணுமே தவிர இந்த ஒத்த கையை வச்சுன்னு அப்படி கீழே தொட்டுட்டு எழுந்துக்கிறது. சில பேர் ரெண்டு கையும் அப்படியே கீழே வரைக்கும் குனியுவா, சேவிக்க மாட்டா. இது அந்த ஓணான் வந்து இந்த தலையை அப்படி ஒரு தடவை இப்படி கீழே இது பண்ணும், அந்த மாதிரி இந்த ஒரு தடவை பண்ணுறது இதெல்லாம் கூடாது. நன்னா உழுந்து சாஷ்டாங்கமாக நாலு தடவை சேவிக்கணும். அந்த விழுந்து சேவிக்கிறதுல எந்த ஒரு ஹானியும் ஏற்படக்கூடாது, ஒரு குறைவு இருக்கக்கூடாதுன்னு தன்னுடைய ஜட்டையை பின்னாடி கட்டிக்கிறார் அப்படிங்கிறத ஆழ்வார் இந்த பாசுரத்தில் சாய்க்கிறார். இவா துன்னிட்டு புகழ் அரிய வைகுண்ட நீழ்வாசல், உள்ளே போகிறதுக்கு முடியலையாம். புகழ் அரிய, ஏன்னா உள்ள அங்கே இன்னொரு தோமால கும்பல் நின்றுட்டு இருக்கு, அதுக்கப்புறம் விஐபி பிரேக்கு, அதுக்கப்புறம் பொதுஜனங்கள், அப்புறம் முந்நூறுரூவா டிக்கெட்டு, இப்படி ஒரு ஒரு கேங்கும் நிற்கிறதுனால கோஷ்டியும் நிற்கிறதுனால இவாள்லாம் இப்படி லைனில் நின்றுண்டு உள்ளே போகிறதுக்கு சிரமப்பட்டுண்டு இருக்கா. அந்த சமயத்தில் நான் என்னவா இருக்கணும் தெரியுமா? ஆழ்வார் சாய்க்கிறார், மின்வட்ட சுடராழி வேங்கடக்கோன் தானுமிழும். மின்னல் மாதிரி தேஜஸாக இருக்கக்கூடிய ஜுவாலையை உடையதான ஆழி திருச்சக்கரத்தை ஏந்தி இருக்கக்கூடிய வேங்கடக்கோன் திருவேங்கடநாதனுடைய தானும் இழும், அந்த பெருமாள் தானே தாம்பூலங்கள்லாம் சமர்ப்பிச்சுண்டு அதை உமிழறர் துப்பறாரோ இல்லையோ, அந்த துப்புறதை வாங்கிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வேணும். பொன் வட்டில், பொன்மயமான அந்த வட்டில், வட்டில்னா பாத்திரம், அந்த பாத்திரத்தை பிடிச்சுண்டு உடனே புகப்பெறுவர் ஆவேனே, அந்த பாத்திரத்தை எடுத்துண்டு அந்த பாத்திரத்துடன் அந்த பெருமாளுடைய வைகுந்த நீழ்வாசல் புகுவதற்கு பாக்கியம் பெறப்போகிறவன் போகின்றவன் ஆவேனே அப்படின்னு சாய்க்கிறார். இந்த உடனே அப்படிங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் சாதிக்கிறார் வியாக்கியானத்தில். உடனே அப்படின்னா பிரம்மாதிகள்லாம் கூட ரொம்ப கஷ்டப்பட்டுண்டு லைனில் நின்றுண்டு நான் முன்னாடி போவேனா நீ முன்னாடி போவேனா கையை சை கையை சைடில் வச்சுண்டு அந்த ரெண்டு கம்பி இருக்கும் ரெண்டு பக்கத்துலேயும், அதுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு கையை வச்சுட்டோன்னா நமக்கு பின்னாடி பக்கவாட்டில் இருக்கிறவாள்லாம் நம்மளை முன்னாடி தாண்டி போக முடியாது. அந்த மாதிரி வாள்லாம் கையை வச்சுன்னு நிற்கிறா. அப்போ உடனே அவள்லாம் கஷ்டப்பட்டு அடித்து பிடிச்சிண்டு லைனில் பொறுமையாக வந்துட்டு இருக்கிற சமயத்தில் ஆஹா இவர் அந்தரங்க கைங்கரிய பாறார் பெருமாளுக்கு, ஒரு பெருமாள் பாத்திரங்கள்லாம் எடுத்துட்டு போகிறார், அதனால் இவரை உடனே விடுங்கோ, நவுருங்கோ நவுருங்கோ, வழி விடுங்கோ அப்படின்னு சொல்லி இவரை உடனே அனுப்புகிறாரோ இல்லையோ சடனா, அந்த உடனே இவரை பார்த்த உடனேவே இவருக்கு உடனே வழி விடுறா. ஆஹா, பெருமாள் கைங்கரியத்துக்கு போகிறார், இவரை பயபக்தியோடு இவரை உடனே அனுப்புகிறா. இது ஒரு அர்த்தம். இந்த உடனே அப்படிங்கிறதுனால இவர் இந்த கைங்கரி பரரும் லைனில் நின்றுட்டு போய் உள்ள போய் பெருமாள்கிட்ட கைங்கரியத்துக்கு போவாண்டா, இவர் உடனே சட்டுன்னு போயிடலாம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொன்று, பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் அப்படின்னா மீதி கைங்கரிய பராள்லாம் ஆப்போசிட் சைடு லைன்லேயே போவா. ஏன்னா அவள் கைங்கரியம் நடக்கணும் உள்ள மலையப்பன். அப்போ அந்த கைங்கரியர் பரர்கள் உடனே நானும் செல்வேன். இந்த லைன்லெல்லாம் நின்றுண்டு கஷ்டப்படாமல் மீதி கைங்கரிய பராள் எப்படி எதிர் லைன்லேயே ஓரமாக போகிறாளோ அந்த மாதிரி நானும் அவளோடே உடனே செல்வேன். ஆளோடு உடன் அப்படின்னு அந்த உடன் தொகை அதை சாய்க்கிறார். அது மாத்திரம் இல்லை, பின் பின்னிட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் வேங்கடக்கோன் தானொழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் அப்படின்னா என்னெல்லாம் இவ கேட்டிருக்கா, சுவாமி நீர் உள்ள கைங்கரியத்துக்கு போகிறேர், எங்களை ஆக்ஷன் போகக்கூடாதா அப்படின்னு கேட்குறாள், சிபாரிசு கேட்குறாளோ இல்லையோ, அந்த சிபாரிசு பண்ணுறாளாம் ஆழ்வாரை, குலசேகர ஆழ்வாரை பார்த்துட்டு பிரம்மா சிவன் இந்திரன்லாம் கேட்குறாளாம், சுவாமி கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் இப்படி ஆக்ஷன் போமே அப்படின்னு. அப்போது இவாளுடனே என்னை வேண்டி கேட்டுக்கொள்ளக்கூடியதான பிரம்மாதிகளை கூட அழைத்து கொண்டு இவர்களுடன் நான் செல்கிறேன் பெருமாள் சேவைக்கு அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் சாதிச்சு கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. மேற்கொண்டு அடுத்த அனுபவம் அடுத்த உபன்யாசத்தில். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.